என்னுடைய ஹஸ்பண்டா நடிக்கிறவர் அன்னைக்கு வரல. அந்த 46 பக்கம் டைலாக்கையும் என்னுடைய டைலாக்கையும் சேர்த்து அப்படியே என் பக்கம் போட்டாங்க.
ம்.
போட்டோன்னே எல்லாம் இப்படி நிக்கிறாங்க வரிசையா. அவங்களுக்கெல்லாம் டைலாக் இல்லை, ரியாக்ஷன் மட்டும்தான். ஒவ்வொன்றா இவங்களை பார்த்து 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 நான் பேசிட்டு வரணும். லாஸ்டா ஒரு டைலாக்கு, உன் புள்ளனா உசுறு, ஏன் தம்பினா தெருவுல கிடக்கிற குப்பை, அந்த குப்பை. இதோட நிறுத்திட்டனா?
ம்.
இல்ல, இது இல்லம்மா அப்படின்னாரு. ஒரு 5-6 டேக் மேல போயிட்டே இருக்கு. சீரியல்லாம் ஒரு டேக் போகக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு வேண்டியது புட்டேஜ்.
ம்.
ஆனா எனக்கு போய்கிட்டே இருக்குது, திட்டு வாங்கிட்டே இருக்கேன். பக்கத்துல ஒரு அசிஸ்டன்ட் பையன் வந்தான், விட்டாரு ஒண்ணு, அது எனக்கு உழுவ வேண்டிய அடி அவனுக்கு உளுந்தது.
ம்.
உளுந்தோட நான் அப்படியே நடுங்கி போயிட்டு எனக்கு தம்பியை நடிக்கிறோட்டு, டேய் என்னடா இது, என்னடா பண்ணட்டும் அப்படின்னா, அக்கா ஒன்றும் இல்லைக்கா, வடிவுக்கரசி அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள நினச்சிக்கோ, நீயே முதல் மரியாதையை நினச்சிக்கோ அப்படின்னோடனே, சரிடா சார், சார் இப்போ பண்ணிடுறாங்க சார் அப்படின்னோடனே, உன் புள்ளனா உசுறு, ஏன் தம்பினா தெருவுல கிடக்கிற குப்பை, இதத்தான் எதிர்பார்த்தேன், அந்த இதத்தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னாரு.
ஆ.
அதுக்கப்புறம் சரிங்க சார்னு எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தார்றா.